அகலம் கூட போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரேக் ஆகும்.
Okay okay
நீங்கள் அதை விட இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இப்போ ஹைவேஸ் அதில் போய் இருந்தீங்கன்னா
இவி கார்களின் தளபதியான B Y D.
இது வந்து ஒரு எஸ்யூவி மாடல், அதாவது sports type car மாதிரி.
Right right okay okay
அப்போ இது வந்து நார்மலாக ஃபுல் சார்ஜில் வந்து நீங்கள் வந்து அஞ்சூற்றி பத்து கிலோமீட்டர் வந்து நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ அவ்வளோதான் வந்து ஃபுல் சார்ஜில் அஞ்சூறு.
அஞ்சூற்றி பத்து ஓ அஞ்சூற்றி பத்து வரும்.
ரைட். இங்கேருந்து நார்மலாக நாங்கள்
பில்ட் your dreams, எங்களோட கனவை வந்து நிறைவாக்குறதுக்கு வந்து, அதாவது இது வந்து ஃபோர் வீல் வெஹிக்கிள். இது ஸ்க்ரீன் வந்து ரொட்டேட் ஸ்க்ரீன்.
அட நார்மலாக இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள பெட்ரோல் செட் மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் வந்தால் வேறு லெவல் என்ன வந்து.
ஓ வரும், கட்டாயம் வரும். வெளியில அவுட் சைடில் வந்து ஃபங்க்ஷன் அதில் செய்ய வந்து இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி என்ன கார்டு வந்து இருக்கும், அதை வந்து டேப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன்றாகும். அறுபது லிட்டர் பெட்ரோலும் பேட்டரியும் சேர்ந்து டோட்டலாக ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வந்து இது வந்து ஓடலாம்.
ஓகே. ஆ
நார்மலாக நீங்கள் கொழும்புக்கு போயிட்டு வரலாம்.
ரைட்டு.
ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் வந்து மோட்டார் அந்த கெப்பாசிட்டி மட்டும்தான் வித்தியாசம். மற்ற எல்லா அதில் வர இன்டீரியர் கலர், எக்ஸ்டீரியர் கலர், மற்றது வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் உங்களுக்கு. ஒன் டச் பண்ணீங்க இருந்தாலே ஓ ஓ இதை வந்து கீழே அந்த எங்களோட சீட்ஸ் இதுண்டு தந்துருக்காங்க.
இது தானே ஓப்பன் ஆகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. வாவ்.
ஓ ஸ்பேஸ் போல் வந்து அதில் எக்கானமி, ஸ்போர்ட்ஸ், நார்மல் சேஞ்ச் பண்ணலாம். மற்ற இதில் வந்து இப்போ என்ன கிளைமேட்டுக்கு இப்போ சேண்டில் போகிறோமா இல்லாட்டி ஸ்னோவில் போகிறோமா, நார்மலாக சார்ஜ் பண்ணுறதுக்கு உரிய போர்ட். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அறுபது டயர் சைஸ்.
சைஸ்
பெரும்பாலும் ரெண்டு ரேஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து ரேஞ்ச் நாற்பத்தி ஒன்பது, மற்றது வந்து ரேஞ்ச் எழுபது. ரேஞ்ச் நாற்பத்தி ஒன்பது வந்து இதில் உங்களுக்கு அடிஷனல் நீங்கள் லக்கேஜ் வைக்கிற கேஸும் கொடுத்துருக்கோம்.
அதாவது ஆ இது ரைட்டு
வயர்லெஸ் சார்ஜிங் நார்மலாக ஐஃபோன் அதில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி
ரைட். இதுலேயே வந்து ரெண்டு ஃபோனை வச்சு நாங்கள் சார்ஜ் பண்ணலாம்.
உங்களோட காரோட வந்து two point three kilo watts portable charger வந்து இருக்குது. த்ரீ டி கேமராவில் வந்து நீங்கள் சுற்றி hi B Y D open the sunshade. நீங்கள் இதை டேப் பண்ணோன்னா இது வந்து வெளியில் வரும்.
நல்ல இவி கார்களின் தளபதியான B Y D வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரீமியம் டிசைனாக இருக்கும், லக்ஸரி இன்டீரியர் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் இந்த காரில் இருக்குது. என்னென்ன கார் வந்திருக்கு, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன், என்ன விலை எல்லாம் மஞ்சு சொல்லலாம். இந்த ஷோரூம் எங்கேண்டா யாழ்ப்பாணத்தில் அரியாலையில் புங்கங்குளம் வீதியில் அமைந்துள்ள ஜே ஹோட்டலில் அந்த ஷோரூம் இருக்குது. வாங்க, என்னென்ன கார் இருக்குது, என்ன ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா பேர்?
என்ன பேர் டிஷான்.
நீங்கள் வந்து இங்கே இப்போ சேல்ஸ் தான் இருக்கீங்களா?
ஓ மார்க்கெட்டிங் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்கிறேன்.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா B Y D இந்த கார் வந்து இங்கே நிறைய வந்திருக்கு.
ஆமாம்,
என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு சொல்லுங்க அண்ணா.
இங்கே இப்போ ஷோரூமுக்கு வந்து நாலு மாடல் தான் வந்திருக்கு.
ஆ
அதில் வந்து dolphin, seal, sealion six, மற்றது வந்து ஷார்க் சிக்ஸ் வந்திருக்கு.
ரைட்
அதை விட அடிஷனலாக வந்து இன்னும் ரெண்டு மாடல் இருக்குது. அட்டோ த்ரீ அண்டும் எம் சிக்ஸ் என்னும் ரெண்டு மாடல் இருக்குது.
ரைட். நாங்கள் அந்த காரை பார்க்கறதுக்கு முதல் வந்து B Y D இந்த நிறுவனத்தை பற்றி பார்ப்போம். இந்த B Y D பற்றி சொல்லுங்க நீங்கள்.
B Y D வந்து இப்போ நார்மலாக அதுண்ட விரிவாக்கம் வந்து பில்ட் your dreams, எங்களோட கனவை வந்து நிறைவாக்குறதுக்கு வந்து, அதாவது கட்டமைக்கிறதுக்கு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஸ்டார்டில் வந்து இது ஒரு பேட்டரி கம்பெனியாக தான் இருந்தது.
ஸோ அது வந்து தொடர்ந்து தொடக்கத்தில் பேட்டரி கம்பெனியாக இருந்து பிறகு வந்து கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண தொடங்கிட்டாங்க. இப்போ அவங்களோட ஸ்பெஷாலிட்டி வந்து அவங்களோட பேட்டரிஸ் தான். பிளேட், ஓமாம், பிளேட் மாடல் பேட்டரிஸ் வந்து அந்த பிளேட் மாடல் பேட்டரிஸ் வந்து அதில் வந்து இப்போ நார்மலாக வந்து எல்லாம் வந்து ஒரு ப்ளஸ் மைனஸ் வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்கும்.
மொபைல் ஃபோனுக்கெல்லாம் பேட்டரி வாங்கினா என்ன
இது வந்து ஒவ்வொரு ஒரு பிளேட்ஸ் மாதிரி தான் இது வந்து செய்திருக்கிறாங்க. இது வந்து மெயின் மெட்டீரியல் வந்து லிதியம் ஃபெரோ பொஸ்பேட்ன்ற ஒரு இதால தான் செய்திருக்கிறாங்க. மற்ற மற்ற எந்த கம்பெனிலையும் வந்து இந்த ஒரு வகை பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறதுல இது வந்து உங்கள் byd வந்து ஓனாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணி செய்கிற பேட்டரி. இப்போ ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா மட்டுமில்லை, உலகத்தில் நிறைய கம் நாடுகளில் வந்து இந்த byd company வந்து அவங்களோட வெஹிக்கிளை வந்து செல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஈவன் இது வந்து டெஸ்லா வந்து இப்போ வந்து பீட் பண்ணிட்டு சேல்ஸில் இப்போ இதுதான் முன்னுக்கு நிற்குது.
ஓ சேல்ஸில் இதான் முன்னுக்கு மாதிரி.
ஜப்பான்லேயே வந்து byd cars தான் வந்து நிறைய வந்து இப்போ வந்து மூவ்மெண்ட்ல இருக்குது.
ரைட். அந்த வகையில் இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து ஏழு மாடல் கிடைக்குதுண்ணே.
ஆறு மாடல் நாங்கள் எடுக்கலாம். ஓ, ஆறு மாடல்.
கிடை கிடை ஓகே. அப்போ நாங்கள் ஒரு மாடலை பார்ப்போம்.
ஓகே ஓகே.
ஓகே, இது என்ன மாடல்ண்ணா இது?
இது வந்து seal, byd seal and model.
right ம்
இது வந்து ஒரு எஸ்யூவி மாடல், அதாவது sports type car மாதிரி.
right right ஓகே ஓகே.
அப்போ இது வந்து நார்மலாக ஃபுல் சார்ஜில் வந்து நீங்கள் வந்து அஞ்சூற்றி பத்து கிலோமீட்டர் வந்து நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ அவ்வளோதான் வந்துட்டு ஃபுல் சார்ஜில் அஞ்சூறு.
அஞ்சூற்றி பத்து, ஓ அஞ்சூற்றி பத்து போகலாம்.
ரைட். அப்போ இங்கேருந்து நார்மலாக நாங்கள் போகக்கூடியா இருக்கும்.
கொழம்புக்கு போகலாம், கொழம்புக்கு போகலாம்.
அதான். ஓகே ஓகே ஓகே. நான் இந்த நாங்கள் இன்டீரியர் பார்த்தா டிசைனை பார்த்தா நல்லா ப்ரீமியம் டிசைனிங் நல்லா சூப்பராக பார்க்கவே இன்டீரியர் பார்ப்போம்.
இன்டீரியல் பார்ப்போம். ஓமாம், ப்ரீமியம். ஓ, இப்போ நார்மலாக வந்து காரில் வந்து இந்த ஹேண்டில் வந்து வெளியில இருக்கும்.
நீட்டி கொண்டு இருக்கும். ம்
இது வந்து நீங்கள் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை டேப் பண்ணோன்னா இது வந்து வெளியில வரும்.
நல்லா இருக்கு.
ஓ, வெளியில வந்து கார் வந்து வரலாம். இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இது பெரும்பாலும் ஒரு லக்ஸரி டைப் மாடல் வந்து அடிச்சிருக்காங்க.
ஆ இன்டீரியர் எல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தா ஒரு லக்ஸரி காராகவே இருக்கு.
ஓ, ஃபுல்லாக, ஓ லக்ஸரி கார் மாதிரி.
ரைட் ரைட்.
இதில் சீட்ஸ் வந்து லெதர் சீட்ஸ், ஃபுல்லாக ஃபுல்லாக லெதர் சீட்ஸ். உங்களுக்கு வந்து full comfortable sports type vehicle seats மாதிரி தான் அடிச்சிருக்காங்க எல்லா வெஹிக்கிள்ஸும்.
நல்ல குவாலிட்டி leather நல்ல லெதர். ம் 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 ரைட் ரைட். மற்ற மற்ற கார்லாம் கூட நல்ல பெரிய டிஸ்பிளே கூட இருக்கேன்.
ஓமாம், டிஸ்பிளே பேரு சார்.
அதுவும் ஃப்ரெண்ட் இருக்குண்ணே.
ஓ, ரெண்டு. இதில் வந்து நீங்கள் நார்மலாக ட்ரைவ் பண்ணுற ஒரு ஆள் வந்து ரைட். இப்போ நார்மலாக வந்து இதில் ரெண்டு டிஸ்பிளே இருக்குது. இந்த டிஸ்பிளேல வந்து இப்போ நார்மலாக இதில் வந்து வெஹிக்கிளில் வந்து இன்டீரியல், மற்றது எக்ஸ்டீரியரில் வந்து உங்களோட வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டுகள், மற்றது சு சுற்றி வர த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குது இதில்.
Still listening.
ஆ ரைட் ரைட்
அதை விட இதில் வந்து நீங்கள் இப்போ ஃபுல் சார்ஜில் வந்து எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் போகுது, மற்ற இப்போ இவ்வளோ இருக்கிற சார்ஜுக்கு வந்து எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் இருக்குது, உங்களோட எவ்வளவு ஸ்பீட் போகுது, மற்றது எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குது,
Okay, Mom.
ரைட் right இல்லை
I didn't recognize, sorry, I didn't understand.
மற்றது எந்த திசையில் வந்து போய் கொண்டிருக்குது என்றது எல்லாம் ஃபுல்லாக வந்து இருக்குது.
Please play from another room.
மற்றது இது வந்து எவ்வளோ ட்ரிப் போயிருக்குது. இதில் நீங்கள் நார்மலாக வந்து எவ்வளோ மோட் வந்து இருக்குது.
Sorry, this function is not supported.
இப்போ ஒவ்வொரு மோடு இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் முன்னுக்கு இப்போ போய் கொண்டு இருக்கிறீங்க, அதில் வந்து முன்னுக்கு போகிற வெஹிக்கிளுக்கும் உங்களோட வெஹிக்கிளுக்கும் இடையில எவ்வளோ ஃபீட்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்குதுன்றது வந்து நீங்கள் செட் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்குரிய மெயின்டைன் அந்த இதுக்கு வந்து அகலம் கூட போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரேக் ஆகும்.
Okay okay right
நீங்கள் அதை விட இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இப்போ ஹைவேஸ் அதில் போய் கொண்டு இருந்தீங்கன்னா இப்போ ஒரு செவன்டி எயிட்டி கிலோமீட்டர்ஸில் நீங்கள் போய் கொண்டு இருந்தீங்கன்னா போய்கொண்டே இல்லை க்ரூஸில் அமர்த்தி விட்டீங்க, ஸ்டேரிங் எடுத்தீங்கன்னா அந்த இதுலேயே வந்து போய்கொண்டே இருக்கும் அதே கிலோமீட்டர் இதில்.
தானே. ஓகே ரைட் ரைட்
இது ஸ்க்ரீன் வந்து ரொட்டேட் ஸ்க்ரீன்.
அட ரைட் ம் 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 அந்த ரைட் இப்படி அந்த ஃபோனோட ஸ்க்ரீன் திரும்புற மாதிரி இது இப்படி இப்படி ஆட்டோமேட்டிக் என்ன.
So rotate screen ஸ்க்ரீன் திரும்புற மாதிரி இது வந்து திரும்பும்.
ம் ம்
அடுத்து வந்து வாய்ஸ் கமாண்ட் இருக்குது இதில்.
எத்தனை இன்ச்சு இந்த டிஸ்பிளே ஃபுல்லாக?
இது வந்து fifteen inch sir.
Fifty பதினஞ்சு. Okay
I don't know this yet. I have to learn it first.
Voice command ஃபுல்லாக செய்யலாம்.
right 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 ah okay.
இதில் வந்து மூணு ரூஃப் இருக்குது. Hi B Y D,
Please continue. Please continue.
open the sunshade.
இந்த பாருங்க அப்படிலாம் தெரியுது. ரைட், இந்த மாதிரி தான். இது வந்து மூணு ரூஃப் என்ன.
ஓ மூணு சன்ஷேடுன்னு சொல்கிறது, மூணு ரூஃப்னு சொல்கிறது.
ம் ஓகே. வேறு இதில் என்ன வசதிகள் இருக்குண்ணா?
இதில் ஓ ஏசி வந்து ஆன் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் இவ்வளோ வாய்ஸ் கமாண்டும் வந்து நீங்கள் இதில் வந்து சொல்லலாம்.
Okay okay
AC control பண்ணலாம், சீட் ஹீட்டிங் அந்த வென்டிலேஷன் அந்த இது செய்யலாம். மற்றது இவங்களோட விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணலாம். மற்ற லைட்ஸ் வந்து கண்ட்ரோல், விண்டோஸ் ஓப்பன் பண்ணலாம். மற்ற இது சன்ஷேட் வந்து மேலே ஓப்பன் பண்ணி இதில் வந்து மேனுவல் கண்ட்ரோலும் இருக்குது.
ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் பாருங்க பாருங்க முன்னுக்கு வந்து எப்படி ஸ்பேஸ் வந்து நல்ல ஒரு நல்ல வசதியாக இருக்குது.
ஓ இது இதுவும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஃபுல்லாக.
இருக்கிறது நல்ல சும்மா நல்ல வசதியாக இருக்குது. நல்ல ஒரு ஆ இந்த மாதிரி பின்னுக்கும் பாருங்கள் சீட்டு எல்லாம் நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்குது. நல்ல இது.
இதில் வந்து இருக்கிற ஏசி கண்ட்ரோல் வந்து நீங்கள் இதிலேயே வந்து செய்யலாம். உங்களோட வெஹிக்கிளில் இருக்கிற ஏசி கண்ட்ரோல் அந்த ஸ்விங் இதில் எல்லாம் இதுலேயே வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ரைட் ரைட்
அது எப்படி மூன்று விரலால் வந்து எப்படி செய்தீங்கன்னா ஏசி ஹீட்டை வந்து கூட்டி குறைக்கலாம்.
ஓகே ஓகே
அடுத்தது ஏ இதில் உங்களோட வின் இதில் வந்து காற்று வருது குறைக்கலாம்.
காத்து
இல்லை அதில் உங்களோட டிஸ்பிளே இதை வந்து மாற்றிக்கொள்ளலாம்.
ரைட் ரைட்
வால்பேப்பர் விருப்பமான இதை வந்து போடலாம்.
அந்த பார்க்கிங்லாம் த்ரீ சிக்ஸ்டியாக பார்க்கலாம் என்ன.
ஓ த்ரீ சிக்ஸ்டி பார்க்கலாம்.
ம் ம் ம்
இதில்
அந்த கோப்ரோ இன்ஸ்டா அதோட வியூ மாதிரி இருக்குது இந்த டிசைனை பார்க்க.
ஓ
ம் ம்
எல்லா வியூவும் வந்து நீங்கள் இதில் வந்து பார்க்கலாம்.
Right right right.
இது இப்போ சென்சரில் காட்டுது ஓப்பன் பண்ணியிருக்கு வந்து. த்ரீ டி கேமராவில் வந்து நீங்கள் சுற்றி
ம் செம்மையாக இருக்கு.
ஃபுல்லாக வந்து நீங்கள் இதில் வந்து அக்சஸ் பண்ணலாம்.
ரைட் ரைட் ஓகே, இது வந்து நீங்கள் சொன்னீங்க ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடும்னு சொல்லி.
அஞ்சூற்றி பத்து கிலோமீட்டர் வரும்.
நம்மளா ஃபுல் சார்ஜ் ஆக எவ்வளோ டைம் ஆகும் நம்மளை இப்போ இந்த வீட்டில் சார்ஜ்?
இப்போ நார்மலாக வந்து வீட்டில் வந்து இப்போ கார் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்களோட வீட்டில் வந்து seven kilo watts charging point வந்து நாங்கள் ஃப்ரீயாக வந்து ரிப்ளை பண்ணுவோம்.
ரைட்டு
உங்களோட காரோட வந்து two point three kilo watts portable charger வந்து இருக்கு. அதை விட ஸ்ரீலங்காவில் எல்லா கீல்ஸ்லேயும் வந்து thirty two kilo watts speed சார்ஜை வந்து நாங்கள் டிப்ளோ பண்ணிருக்கோம். அது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆகிறதுக்கு விதின் தேர்ட்டி மினிட்ஸில் வந்து சார்ஜ் ஆயிடும்.
ரைட், அதாவது ஃபோனில் உள்ள
நீங்கள் உள்ளுக்குள்ள போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர நேரத்துக்குள்ள உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆயிடும்.
அதான் அரை மணி நேரத்துக்குன்னா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் அந்த இதுவுமே.
ஸோ ஓ சார்ஜ்.
ரைட் ரைட்,
இதுலேயும் வந்து மூணு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய மாதிரி சீட்ஸ் தான் இருக்குது.
டோட்டலாக அஞ்சு பேர் வழி இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கு.
அஞ்சு பேர் வடிவா இருந்து போகலாம்.
ஆனால் மற்ற பாருங்க, அந்த பெட்ரோல் காரில் நல்ல ஸ்பேஸ் இருக்குது இல்லை, நல்ல ஸ்பேஸ்.
ஓ ஸ்பேஸ் இருக்குது. பட் அவங்களுக்கு இப்போ பின்னுக்கு இருக்கிறாங்களுக்கும் புறமா ஏசி கண்ட்ரோல் இருக்குது அதுக்குள்ளேயே.
ஆ ரைட் ரைட் ஓகே. இந்த யூஎஸ்பி இருக்கு போல அப்படியே
ஓ யூஎஸ்பி போர்ட் இருக்கு. மற்ற முன்னுக்கு வந்து வயர்லெஸ் சார்ஜர் இருக்கு.
ஃபாஸ்ட் சார்ஜிங், வயர்லெஸ் சார்ஜிங் என்ன?
வயர்லெஸ் சார்ஜிங் நார்மலாக ஐஃபோன் அதளுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி.
ரைட் ரைட், இதுலேயே வந்து ரெண்டு ஃபோனை வச்சு நாங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா அது மாதிரி யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க போல.
ஓமோ யூஎஸ்பியும் கொடுத்துருக்காங்க.
ரைட் ரைட் ரைட், சூப்பர். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து சி தான் மாடல், பிஒய் சீலன்னு சொல்கிற மாடல்.
சார்ஜிங் இது சீல், BYD seal.
இது இந்த பூட் பேஸ் எப்படி
இது வந்து நீங்கள் இப்போ ஒரு அகலம் கண்ட்ரோல் அப்படி ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதில் ஒரு ஒன் டச் பண்ணீங்க இருந்தாலே ஓ ஓ இதை வந்து கீழே அந்த எங்களோட சீட்ஸ் இதுண்டு தந்துருக்காங்க.
இது தானே ஓப்பன் ஆகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. வா, நல்ல ஸ்பேஸ்.
ஓ ஸ்பேஸ் கூட. இதில் வந்து அடிஷனல் அந்த சார்ஜிங் பாயிண்ட் இதுக்குள்ள இருக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ சார்ஜ் பாயிண்ட்லாம் இருக்குண்ணே.
ஓ சார்ஜிங்.
அதான் இப்போ நார்மலாக சார்ஜிங் பாயிண்ட் வந்து ஒன்று தானே? வீட்டில் சார்ஜ் பண்ணுறதா சரி, வெளியில் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் பாயிண்ட் பார்ப்போம். சார்ஜிங் பாயிண்ட் இதுதான் வந்து சார்ஜிங் பாயிண்ட் என்ன இதில் வந்து இது வந்து நார்மலாக வீட்டை சார்ஜ் பண்ணுறதா?
ஓ இல்லை நார்மலாக இதில் இது இதே மாதிரி தான் எல்லா சார்ஜிங் பாயிண்ட் இருக்கு.
ஆ ரெண்டுலேயுமே இது ஒரு ஓகே ஓகே.
ஓ ஓ அப்புறம் ஓ இல்லை அப்படி இல்லை,
அந்த பொறுமுறை மண்டியில் அதுக்கு வர தனி ஒரே இதுலேயே சார்ஜ். இப்போ நம்மளாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் சார்ஜிங் பாயிண்ட் இப்போ கீல்ஸில் மட்டும்தான் இப்போ இருக்குது.
கீல்ஸில் மட்டும்தான் இப்போ இருக்கு.
ஃபியூச்சரில்
இனி ஃபியூச்சரில் வந்து விதன் இந்த வருஷம் முடியறதுக்கு இடையில ஜேகெஸ்ட் ஹோட்டல் அங்கே வந்துடும்.
ரைட்டு.
அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஷோரூம் பெர்மனன்ட் ஷோரூம் அடிக்க அங்கேயும் வந்து சார்ஜிங் பாயிண்ட் வரும்.
ஆனால் இதை இப்போ கூடி கொழும்புல நிறைய இடங்கள்ல இந்த காரை காணக்கூடிய காண இப்போ.
ஆமாம், கொழும்புல நீங்கள் இப்போ மட்டும் செவன் மந்த்துக்கு இடையில ஏழாயிரத்தி ஐநூறு புக்கிங்கு மேலே போயிட்டு நமக்கு மேலே.
ரைட்டு ஓகேண்ணா. BYD C இல்லைண்ணா, இதுன்ற விலை என்ன?
சீல் சீல் இது வந்து ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் தொண்ணூற்றி ஏழு லட்சம்.
ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம். நம்மளா வந்து இப்போ லீசிங்லாம் நம்ம யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுங்க லீசிங்?
லீசிங் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மட்டும் போகிறாங்க.
ரைட்டு
எல்லா கம்பெனியும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மட்டும் போகிறாங்க. ஏன்னா central bank rule ninety percentage வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்காங்க.
ரைட் ஓகே.
இப்போ இதுக்கு நீங்கள் வந்து புக் பண்ணுறதுக்கு வந்து பத்து லட்சம் நீங்கள் கட்டணும்.
ஆ இப்போ யாழ்ப்பாணத்தில் நாங்கள் புக் பண்ணா கூட இங்கே பத்து லட்சம் காட்டினா இங்கே வந்து
பத்து லட்சம் ஆமாம், பத் பத்து இங்கே வந்து உங்களுக்கு டெலிவரி எடுக்கலாம். பத்து லட்சம் நீங்கள் கட்டணும்.
ஆ
பத்து லட்சம் கட்டி நீங்கள் ரெண்டரை மாதத்துக்குள்ள நீங்கள் வந்து வெஹிக்கிள் வந்து எடுக்கலாம்.
ரைட் ரைட்
ஆனால் அந்த கட்டுற பத்து லட்சம் வந்து நான் ரிஃபண்டபிள், ரிஃபண்ட் பண்ண மாட்டாங்க. இன்கேஸ் நீங்கள் வேறு எதுவும் மாற்றணுமெண்டா அந்த வேறு யாருக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஓகே.
ரிஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
இது வந்து இந்த டயருக்கு வந்து காற்று போயிட்டு தான் வந்து ஃபில் பண்ணுற ஒரு லிக்விட் மாதிரி ஒன்று.
ரைட் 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 அதாவது காற்று போனால் இதை இதை பூசி சரி வரணும்.
ஓ ஓ ஓ
Okay, right right right, super. இனிமேல் ஃபியூச்சரில் எல்லாமே இப்படி தானே, எல்லாமே நல்லா டேக்.
ஓ மேடம், இதில் எக்ஸ்டர்னல் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுக்குள்ள ஸ்பீக்கர்,
ஆ ஆ ஆ
இதுக்குள்ள ரெண்டு ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கு.
ம் ம்
ரைட் ரைட். இதில் நீங்கள் இப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கு இழுத்து போட்டு ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் ஒரு டேப் பண்ணீங்கன்னா ஓகே.
தானே வந்து க்ளோஸ் ஆயிடும். இது விலை வந்து ஒரு கோடியே தொண்ணூற்றி.
தொண்ணூற்றி ஏழு லட்சம்.
ரைட், ஓகே. நம்மளா இது வந்து வேறு என்ன கலரில் கிடைக்குதுண்ணா?
இது வந்து நீங்கள் ஒரு பிளாக் கலரில் எடுக்கலாம்.
ஆ
அதை விட ரெண்டு விதமான ஆஷ் கலரில் நீங்கள் வந்து எடுக்கலாம்.
சரி, பாருங்க இதுண்ட போனட், அதாவது
இதில் உங்களுக்கு அடிஷனல் நீங்கள் லக்கேஜ் வைக்கிற கேஸும் கொடுத்துருக்கோம்.
ஆ இதுக்கு எல்லாம் சும்மா நம்மள அளவான சுக்க செய்யக்கூடிய இருக்கும்.
ஓ வைக்கலாம்.
என்ன வேறு இந்த முன்னுக்கு என்ன வருது அதுக்கு?
இதில் வந்து உங்களுக்கு வைப்பருக்குரிய அந்த லிக்விட் வந்து இதில் வரும்.
ஓகே,
அதை விட பிரேக் ஆயில் வந்து இதில் வரும்.
சரி. நம்மள இதுண்ட ஸ்பேஸுக்கு வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான் முன்னு தான். அதாவது இன்ஜின் இல்லை, மோட்டர் தானே, இன்ஜின் இல்லை மோட்டர்.
ஓ இவ்வளோ தான் வரும். இதோட ஓ மோட்டர் தான், மோட்டர் தான்.
இது ஃபுல்லாக இங்கே உள்ள இது ஃபுல்லாகவே தனி இவி தானே ஃபுல்லாக, இல்லை petrol full full and full E V?
இது இது ஈவி தான் ஃபுல்லாக. O seal வந்து ஃபுல்லாக ஈவி தான் இருக்கு.
Right right,
நார்மலாக வந்து நாங்கள் கீழே வந்து தான் எல்லா காரும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவோம்.
ஆமாம்,
இதில் வந்து நாங்கள் கீயை வந்து பாக்கெட்டுக்குள்ளே வச்சு வந்து என்ன கார்டு வந்து இருக்கும், அதை வந்து டேப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன்றாகும் கார்.
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ ஓகே, அடுத்து நாங்கள் byd dolphin.
Dolphin இது வந்து பெரும்பாலும் ரெண்டு ரேஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து ரேஞ்ச் நாற்பத்தி ஒன்பது, மற்றது வந்து ரேஞ்ச் எழுபது. ரேஞ்ச் நாற்பத்தி ஒன்பது வந்து ஒரு கோடியே ஏழு லட்சம் போகுது, ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். ரேஞ்ச் எழுபது வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சத்தி இருபத்தி அஞ்சு போகுது. ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் வந்து மோட்டார் அந்த கெப்பாசிட்டி மட்டும்தான் வித்தியாசம். மற்ற எல்லா அதில் வர இன்டீரியர் கலர், எக்ஸ்டீரியர் கலர், மற்றது வெஹிக்கிளோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
இதே மாதிரி ஒரு ஃபுல் சார்ஜ் எவ்வளோ தூரம் ஓடும் இது?
ஃபுல் சார்ஜர் நானூற்றி பத்து கிலோமீட்டர் ஓடும்.
ஆண்டு பத்து கிலோமீட்டர்.
இங்கேருந்து நார்மலாக நீங்கள் கொழும்புக்கு போகலாம்.
Top speed.
Top speed நூற்றி எண்பது கிலோமீட்டர் மட்டும் போகலாம்.
Okay okay.
இது வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அறுபது டயர் சைஸ்.
Size.
Right. மற்ற இப்போ மற்ற டெண்டர் ரேஞ்சுக்கு வந்து டயர் சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். மற்ற இதில் வந்து உள்ளுக்குள்ள இன்டீரியர் செட்டப் வந்தீங்கன்னா ஓ முன்னுக்கு இருக்கு.
இது சார்ஜிங் பண்ணி நான் முன்னே கொடுத்தோம், நான் சார்ஜ் பண்ணுறது. ஓகே
அதே மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் தான்.
ஓகே ஓகே.
ஆனால் இது வந்து பிளேஸ் வந்து முன்னுக்கு இருக்குது.
சரி, நம்மளா இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள பெட்ரோல் செட் மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் வந்தால் வேறு லெவல் என்ன வந்து
ஓ வரும், கட்டாயம் வரும். அடுத்த இன்டீரியர் செட்டப் பாருங்க.
Super. இந்த லுக் வந்து லக்ஸரி தான்.
ஓ இந்த
இன்டீரியர் வந்து லக்ஸரி இன்டீரியர் சட்டம்.
எல்லாம் லக்ஸரி லுக் தான். நீங்கள் பார்க்குற எல்லாம் ஃபுல்லாக லக்ஸரி லுக் தான்.
ம் ம்
இது பாருங்க, இதில் ஸ்டேரிங்லேயே வந்து உங்களோட ஃபோன் கனெக்ட் பண்ணலாம். இது வாய்ஸ் கண்ட்ரோல். வாய்ஸ் கண்ட்ரோல் எல்லா காருக்கும் நாங்கள் வாய்ஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். இது சவுண்ட் வந்து கூட்டி குறைக்கிறது. இது டிஸ்பிளே இது மாற்றுறது. நார்மலாக இது ஃபோன். மற்றது இது இதுவும் டிஸ்பிளே மாற்றுறது. இதுக்கு வந்து இப்போ இந்த லேண்ட் நான் சொன்ன அந்த முன்னுக்கு போகிற காருக்கும் உங்களுக்கு இடையில டிஸ்டன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இந்த இது வரும்.
டிஸ்டன்ஸ். ஆமாம்.
மற்றது க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண.
ஓகே ஓகே
மற்றது லைட்ஸ் லைட்ஸ் வந்து இதில் மாறிக்கொள்ளும். மற்றது ஏசி உங்களுக்கு வரும். இப்போ நார்மலாக அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து மூன்று இது பார்க்கிங் இது கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நியூட்ரல், ரிவர்ஸ், டிரைவ் கொடுத்துருக்காங்க.
ரைட். அப்புறம் அந்த கப் ஹோல்டர் எல்லாமே ரெண்டு இது அந்த அது உள்ளே போன மாதிரி அது
ஆமாம் ஆமாம் வச்சுக்கோ. ஓ இதில் வச்சு இது. ஆனால் இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் யூஎஸ்பி போர்ட்டில் வந்து அடிச்சு தான் சார்ஜ் பண்ணலாம்.
அதில் கொடுத்த மாதிரி வைஃபை இல்லைண்ணே.
ஓ கொடுக்கல.
ஓகே ஓகே
எங்கள் டொல்ஃபின் மாடலுக்கு வந்து இப்படி நீங்கள் வயர் பண்ணி சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி வசதி தான் கொடுத்துருக்காங்க.
ரைட்
மற்ற மற்ற இதில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து வயர்லெஸ் சார்ஜ் தான் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க.
ரைட்
இப்போ இந்த இது வந்து இப்போ நார்மலாக திறக்கிறதுக்கு தான் நாங்கள் இது வந்து அது ஒரு வேவ் அலை இது மாதிரி செய்திருக்கிறாங்க இந்த செட்டப்.
ஓகே ஓகே ம் ம் ம்
இதில் ஸ்பீக்கர் வரும். நார்மலாக இது மிரர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, இது லாக் பண்ணுற இது.
ஓ ஓ இந்த ஆம் ப்ரெஸ் மாதிரி.
ஓ ஓ
Right. B Y D dolphin
build your dreams
அதில் மார்க் பண்ணிக்க, பில்ட் your dreams, அதான் வந்து B Y D. Right. இதுக்கும் அதே மாதிரி பூட் பேஸ் இருக்கா?
அதே மாதிரி தான் நீங்கள் பாருங்க.
இதுக்கு நாங்கள் திறப்போம் என்ன?
ஓ இதுக்கு நீங்கள் திறக்கணும். இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் இது இல்லை.
ரைட்டு
இதுலேயும் அதே மாதிரி சார்ஜிங் இது இருக்குது. இதில் ஸ்பேஸ் பாருங்க, ஸ்பேஸ் இதுக்கு கீழே தான் நாங்கள் இது வச்சிருக்கிறோம்.
ரைட்டு ஓகே ஓகேண்ணா. B Y D dolphin இதுன்ற விலை என்ன?
We five dolphin வந்து ஒரு கோடியே ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா, forty nine range. Seventy range வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம்.
இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் நானூற்றி.
நானூற்றி பத்து கிலோமீட்டர் போகும்.
ஓகே. அடுத்த இன்னொன்று மாடல் வந்துருக்கு. இது என்ன மாடல் பிஒய்டியில்?
இது வந்து B Y D sealion six. இது வந்து வந்து பிளக்இன் ஹைபிரிட்னு சொல்றது. நார்மலாக அறுபது லிட்டர் பெட்ரோல் டேங்கும் இதில் அடிஷ்னலாக போட்டிருக்கோம்.
ஆ அது பெட்ரோல் மாடி சொல்லக்கூடாது.
ஓ பெட்ரோலும் அடிச்சு விடலாம். அறுபது லிட்டர் பெட்ரோலும் பேட்டரியும் சேர்ந்து டோட்டலாக ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வந்து இது வந்து ஓடலாம்.
ஓகே. ஆ
நார்மலாக நீங்கள் கொழும்புக்கு போயிட்டு வரலாம்.
ரைட்டு.
இதில்
இது வந்து ஃபுல் சார்ஜ் எவ்வளோ போகும்?
ஃபுல் சார்ஜ் போடுறதுக்கா இல்லாட்டி ஃபுல் சார்ஜில் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடும்.
இல்லை ஃபுல் சார்ஜ் எவ்வளோ தூரம் ஓடும்? தொண்ணூறு ஓடும்.
இவி மட்டும் தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடும்.
இது மட்டும் தொண்ணூறு. ரைட்.
இவியும் இது அறுபது பெட்ரோலும் சேர்ந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ஓடும்.
பெட்ரோல். Okay okay.
எல்லாமே அந்த லெதர் இதான் கொடுத்தாங்களா?
ஆமாம்,
பாருங்க, உள்ள இன்டீரியர் பாருங்க. இதுக்கு வந்து
டால்ஃபினுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வயர்லெஸ் சார்ஜர் இல்லை.
விஜய் ஆ
மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து வயர்லெஸ் சார்ஜர் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ரைட்டு. ரெண்டு ஃபோன் வந்து ஒரே தடவையில் வந்து வயர்லெஸ் சார்ஜில் ஏற்றக்கூடிய இருக்கும்.
ஆமாம், இப்போ நார்மலாக இதில் பெட்ரோலில் எத்தனை கிலோமீட்டர் போகலாம், ஈவியில் எத்தனை கிலோமீட்டர் போகலாம், சார்ஜிங் வந்து இதெல்லாம் வந்து டிஸ்பிளேலேயே வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ரைட்டு.
பெட்ரோல் இதில் வந்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
Okay
அதில் வந்து பர்சன்டேஜ் காட்டி கொண்டு இருக்கும்.
okay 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 but இருக்கிற பசங்க.
ஸோ
ஓகே
இதில் வந்து பேக் சீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் ஏசி வந்து கண்ட்ரோல் இது கொடுத்துருக்கோம். அதை விட போர்ட்டபிள் யூஎஸ்பி போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
சரி.
இது வந்து சார்ஜ் நார்மலாக சார்ஜ் பண்ணுறதுக்கு உரிய போர்ட். இதே மாதிரி அங்கால போர்ட் இருக்குது வந்து நீங்கள் வந்து பெட்ரோல் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உங்களோட டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ நீங்கள்?
இது அறுபது லிட்டர்.
அறுபது லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது.
ஓ அறுபது
ஒரு ஒரு லிட்டர் எவ்வளோ ஓடும்?
லிட்டருக்கு நார்மலாக வந்து பதினெட்டு கிலோமீட்டர்.
சரி. B Y D seal இதுன்ற விலை என்ன?
sealion six இது வந்து ரெண்டு கோடியே பதினேழு லட்சம்.
ரெண்டு கோடி பதினேழு.
ரெண்டு கோடியே பதினேழு லட்சம். இது வந்து B Y D Shark six and ஒரு மாடல் உண்டு.
ரைட்டு
இந்த மாடல் வந்து இது வந்து பிளக்இன் ஹைப்ரிட். இதில் இதுலேயும் வந்து சிக்ஸ்டி லிட்டர் வந்து டேங்க் கெப்பாசிட்டி கொடுக்குற கொடுத்துருக்குறாங்க. மொத்தமாக வந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து நார்மலாக வந்து நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட்டு.
இது வந்து ஃபோர் வீல் வெஹிக்கிள்.
ஓ, நாலு சில்லுமே சுத்தக்கூடிய
ஓ நாலு சில்லும் வந்து ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த இந்த ஹைலுக்ஸ் அதில் மாதிரி பின்னுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன்.
ஆமாம்,
இதுவும் ஃபுல் சார்ஜ் எவ்வளோ வரும் ஓடும்?
இது ஃபுல் சார்ஜ் வந்து அதே மாதிரி தொண்ணூறு தான்.
தொண்ணூறு தான்.
ஓ
ரைட்டு. இதுக்கு இந்த கே பாக்ஸ் ஸ்டைல் போகிற மாற்றி நல்லா இருக்குது, டிஃப்ரெண்டாக இருக்குது.
ஓ
இதுக்கும் வைஃபை சார்ஜ் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குண்ணே.
ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது.
அது வந்து ம் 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 அதே மாதிரி லெதர் குவாலிட்டி.
ஓ இது இந்த seat sports model seat ஃபுல்லாக அதே ஸ்டியரிங்கும் அதே குவாலிட்டி.
Right okay
இதில் அந்த மோட்ஸ் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நார்மலாக வந்து அதில் எக்கானமி, ஸ்போர்ட்ஸ், நார்மல் சேஞ்ச் பண்ணலாம். மற்ற இதில் வந்து இப்போ என்ன கிளைமேட்டுக்கு, இப்போ சேண்டில் போகிறோமா, இல்லாட்டி ஸ்னோவில் போகிறோமா, மலையில் ஏறுறோமா, சேரில் போகிறோமா,
ரைட்டு
இதில் வந்து அதில் வந்து செய்யலாம். மலையில் போகிறோம்டா இது, ஸ்னோவில் போகிறோம்டா இது, வேறு சேண்டில் பாலைநிலத்தில் போகிறோம்டா இது, சரி அப்படி ஒவ்வொரு ஒரு மோடில் வந்து மாறிக்கொண்டு இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து வாய்ஸ் கமாண்ட் இருக்குது, கால் இது இருக்குது, ஸ்பீக்கர்ஸ் செட்டப் இருக்குது.
right.
இதுவும் ஃபைவ் சீட்டட் வெஹிக்கிள். இதுக்கும் அடிஷனலாக பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஏசி இருக்குது, யூஎஸ்பி போர்ட் இருக்குது.
ரைட் ரைட்
இது இந்த சார்ஜிங்.
இது சார்ஜிங் பாயிண்ட்.
ஓ அதே மாதிரி அதே செட்டப் தான் நாங்கள் இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பெட்ரோல்
ரைட் ரைட் அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துவாங்க.
டேங்க் இருக்கு. ஓ இது வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணுறதுக்கு இதில் வந்து நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளாக் இருக்குது, டுவெல் எம் ப்ளாக் வந்து இருக்குது. இப்போ அதை ஓப்பன் பண்ணினீங்கன்னா பண்ணலாம். இதில் நீங்கள் வெளியில அவுட் சைடில் வந்து ஃபங்க்ஷன் அதில் செய்யக்க வந்து இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி வெளியில் வந்து பவர் வந்து எடுக்கலாம்.
கரண்ட் எடுத்து பாய் ஓகே ஓகே இதுன்ற விலை என்னென்ன?
இது வந்து ரெண்டு கோடியே ஐம்பத்தி அஞ்சு லட்சம்.
ரைட். எல்லாத்துக்குமே வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லீசிங்கோட.
ஓ லீசிங் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போகும். ஆனால் வந்து இதுக்கு வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு பத்து லட்சம் நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் செய்யணும்.
ரைட்
டொல்ஃபினுக்கு வந்து ஆறு லட்சம் செய்தால் சரி. மற்ற சீலைன் சிக்ஸுக்கு வந்து பத்து லட்சம் செய்யணும், சீலுக்கும் பத்து லட்சம்.
ரைட்
ஓ இது வந்து பிளேட் மாடல் பேட்டரிஸ். இதுக்கு வந்து வாரண்டி வந்து எட்டு வருஷம் கொடுக்குறாங்க. எட்டு வருஷம் இல்லாட்டி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற ரேஞ்ச் கொடுக்குறாங்க.
எட்டு வருஷம் வாரண்டி. ரைட் ரைட்
மற்றது வெஹிக்கிளுக்கு வந்து உங்களுக்கு அஞ்சு ஆறு வருஷமும் வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆ அவர்களுக்கு ஓகே ஓகே நான் நார்மலாக இதில் நிறைய மாடல் காட்டுனீங்க.
ஓ ஆமாம்.
நார்மலாக யாழ்ப்பாணத்தில் உள்ள வாங்கணும் முன்னாடி நம்ம பதிவு கட்டினாங்களா அப்படியா இருக்கா?
ஓ பதிவு கட்டணம் கட்டணும். நார்மலாக வந்து இப்போ டொல்ஃபினுக்கு வந்து நீங்கள் புக் பண்ண போறீங்கன்னா நீங்கள் ஆறு லட்சம் ஆறு லட்சம் வந்து நீங்கள் வந்து முற்பணமாக கட்டணும். அட்டோ த்ரீ மற்றது எம் சிக்ஸுக்கு வந்து எட்டு லட்சம் வந்து நீங்கள் அட்வான்ஸாக கட்டணும். அடுத்தது வந்து நீங்கள் சீல் சீலைன் சிக்ஸ் ஷார்க் சிக்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து பத்து லட்சம் வந்து அட்வான்ஸாக வந்து நீங்கள் கட்டணும்.
ரைட்,
ஆனால் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து வந்து நான் ரிஃபண்டபிள்.
திருப்பி தர மாட்டேன்.
நீங்கள் வேணுமென்னா வந்து வேறு ஆட்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஓகே, இந்த ஷோரூம் வந்து எப்போலேருந்து போய் திறந்துருப்பீங்க? டைம் அங்கே வந்து பார்க்குறேன்டா எப்போலேருந்து போய் திறந்து அதெல்லாம் டைம் என்ன மாதிரி?
செவன் டேஸும் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஓ செவன் ஒன்பதுலேருந்து ஆறு மணி மட்டும் திறந்துருக்கு.
ரைட், ஓகே. இதை பற்றிய மேலே இவர் மறையணும்டா உங்களோட வட்ட விலை சொன்னீங்கடா. சைபர் எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சைபர் முப்பத்தி ஏழு இந்த இலக்கத்தோட தொடர்புனீங்கண்டா இதை பற்றிய மேலதிக விவரங்கள் அறிய முடியும்.